ஹலோ மக்களே, welcome to our channel. என்ன மக்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் ஒரு சின்ன அப்டேட் தான், அதை அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் அந்த பெல் ஐக்கன் ஆல் சிம்பிள் ஒரு தட்டு தட்டி வைங்க. நான் போகிற வீடியோ டப்பு டப்புன்னு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட சிறுவடைகள், கருங்கோழிகள், மொட்டைக்கழுத்துகள் கோழிகள் வளர்த்துட்ருக்கோம். இப்போ நிறைய பேர் அடிக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு கோழி இருக்கான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இடைவெட்டுகள் கோழிகளும் வளர்த்து கொடுத்துட்டு தான் இருக்கும். என்ன அப்டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இந்த ஒரு சின்ன கூண்டு இன்னொரு கூண்டு தான் இருக்குது. ஸோ இந்த கூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டர் வர சிக்ஸாக இருந்தாலும் சரி, பெரிய கோழிகளாக இருந்தாலும் சரி, இந்த கூண்டில் தான் வளர்த்துட்ருக்கோம். ஸோ போன வாரம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கூண்டில் ஒரு சின்ன கேப் இருக்கிறதுனால ஒரு 2-3 கீரிப்புள்ள, எனக்கு தெரிஞ்சு 2 பார்த்தோம் ஒன்று வெளியில் ஓடிடுச்சு. ஸோ 2 கீரிப்புள்ள பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்டருக்கு கொடுத்துருந்த சிக்ஸை அடிச்சிடுச்சு. ஸோ நம்மக்கிட்ட இருந்த ஒரு 4-5 பெரிய கோழிகளும் கடிச்சிட்டு போயிடுச்சு. அது ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ அதுக்காக ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் இடம் இருக்கே, அதில் பெரிய ஷெட்டாக போட்டு கொஞ்சம் இதுக்கு சேஃப்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணி இது பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா, நான் லோ பட்ஜெட்டில் என்னென்னலாம் ஷெட்டு எப்படிலாம் போடலான்ட்டு எல்லோரும் ரெடி கேட்டு இருக்கும்போது நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இரும்பு கடையில் போயிட்டு அந்த தகர ஷீட்டு, பழைய தகர ஷீட்டு வரும், அதை வாங்கி ஃபுல்லாக அடிச்சு விட்ரு அப்படின்னாங்க. ஸோ எனக்கு அதில் சுத்தமாக விருப்பம் இல்லை. அதில் பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாக வருமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கோழி குஞ்சுங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹீட்டெல்லாம் செட் ஆகாது. ஸோ அதுக்காக கொஞ்சம் பட்ஜெட் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் எதிர்பார்த்த பட்ஜெட்டோட இது கொஞ்சம் அதிகமாக தான் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இதுமாரி தூண்லாம் நட்டு ஹாலோ பிளாக் கல் மாரி வச்சு நான் இதுமாரி ஃபுல்லாக பண்ணிட்டேன். இதுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 12க்கு 15, 12 அடி அகலம், நீட்டு பார்த்தீங்கன்னா 15 வச்சு இதே போட சொல்லிட்டோம். ஸோ நாங்கள் ஆனால் எதிர்பார்த்த பட்ஜெட்டோடய அதிகம் தான் வந்துடுச்சு. ஏன்னா அந்த கோழி குஞ்சுகள் ஆர்டர் வந்த சிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடிச்சோடனே ரொம்பவே எனக்கு கடுப்பாயிடுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் இது கொஞ்சம் பட்ஜெட் ஆனாலும் பரவாயில்ல, சேஃப்டி தான் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நான் இதுமாரி போட ஆரம்பிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா நான் அப்டேட், ஒரு சின்ன அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னு தான் இதுமாரி கொடுக்குறேன். ஸோ இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகணுன்னே ஒரு வீடியோ கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 1 month chicks, 2 month chicks, 3 month chicks, 3 month சிக்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெரிய கோழிகள் வந்து கேட்டால் மட்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி சிக்ஸு தான் கொடுத்துட்ருக்கோம். இப்போயே பார்த்தீங்கன்னா நம்ம 2 பேட்ச் சிக்ஸ் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பேட்ச் நம்ம இந்த ஃபார்ம் ரெடி ஆகணுன்னே உள்ளார விட்றதுக்கு ரெடி பண்ணுறோம். இன்னொரு பேட்ச் சிக்ஸு பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அதனால் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அது வந்து இன்னொரு 2 days 3 டேஸில் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ யாருக்குன்னா இதுமாரி சிக்ஸ்லாம் வேணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Group Link கொடுத்துருக்கேன். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சிக்ஸு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பெரிய கோழிகள் கேட்டால் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஸோ இப்போதைக்கு சிக்ஸு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தேங்காய் மரம், இளநீ மரம் ஒன்று இருக்குது. ஸோ அதுலேருந்து தேங்காய் எப்போ பார்த்தாலும் விழுந்துட்டுருக்கு. ஸோ அதுதான் கொஞ்சம் பயமாக இருக்குது, ஓடு மேலே போட்ட பிறகு ஓட்டில் விழுந்துருமா அப்படின்ட்டு. ஸோ நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டோன்னே கண்டிப்பாக ஒரு ஃபுல் வீடியோ போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கதவும் அங்கே ஒரு கதவும் வரப்போகுது. ஸோ அந்த கதவு எதுக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிட்டு வரதுக்கு. இந்த கதவு தான் நம்மளுக்கு என்ட்ரன்ஸு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி விடுங்க. Tata, bye bye.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.